நகர தலைவர் முருகேஷன் அவர்களே தோழமை கட்சி தலைவர்களே அவர்களே நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வணக்கத்திற்கும் போட்டுதலுக்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் நம்முடைய முதலமைச்சருமான அருமை சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள இந்த வெற்றி கூட்டணியின் வேட்பாளராக இங்கே நம்முடைய அருமை தோழர் அவர்கள் இங்கே போட்டி எல்லாம் அறிவீர்கள் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்திய திருநாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்று இந்தியாவிலே முதல் முதலில் குரல் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக மாபெரும் வெற்றி கூட்டணியின் மூலம் மகத்தான முதல்வராக பொறுப்பேற்று தமிழக மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் தொன்னூறு விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி பெருமை சேர்த்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி பதினாலு வரை மகத்தான சேவைகளை நாட்டு மக்களுக்கு வழங்கி புகழ்பெற்ற கூட்டணி தலைமை இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமை டாக்டர் மன்மோகன் தலைமையில் ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தோம் இந்தியாவில் விவசாயத்துறையிலே முதன்மையாக்கினோம் தொழில் துறையிலே முதன்மை பெற்றோம் பொருளாதார ரீதியாக இந்தியா உலக நாடுகளுக்கு மத்தியிலே வரலாற்று பிரிவு பெற்றது நம்முடைய ஆட்சியின் காலத்தில் தான் ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவில் ஜனநாயகத்தை குலைத்து சர்வாதிகாரியாக மாறி நம்முடைய நாட்டு மக்கள் என்ன சாப்பிட வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் என்று மக்களை குழப்புகிற ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது சிறுபான்மை திட்டங்களை கொண்டு வந்து இந்திய விவசாயிகளை நிறுத்திய ஆட்சிதான் பாஜக ஆட்சி நூற்று கணக்கான தோழர்கள் ஓராண்டுக்கு மேலாக போராடி தன்னுடைய ஈந்த இந்த பாஜபி ஆட்சியில் நடந்திருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ராகுல் காந்தி இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து எதிர்கட்சி தலைவர்களும் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி அந்த மூன்று திட்டங்களையும் வாபஸ் பெற வைத்தோம் இன்றைக்கு பிஜேபி மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிக்கிறார்கள் பிஜேபி அரசுக்கு தமிழ்நாட்டிலே ஆதரவாக இருந்த கட்சி அண்ணா திமுக ஒரு பக்கம் பிஜேபி மறுபக்கம் அண்ணா திமுக இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சிப்பதை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பது நமக்கு தெரியும் தமிழ்நாட்டிலே நம்முடைய முதல்வருடைய சாதனை திட்டங்களை முன்னிறுத்தி நாம் வாக்கு கேட்கிறோம் பிஜேபி அரசு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்து அவருடைய வேதனை இன்றைக்கு பிஜேபி அரசு சொன்ன எந்த திட்டங்களையும் இந்தியாவில் நிறைவேற்றவில்லை என்பது மற்றொன்று இந்தியா இன்றைக்கு கடலே மூழ்கி இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை நம்முடைய ஆட்சி காலத்திலே ஐம்பது லட்சம் கோடிதான் கடன் இருந்தது ஆனால் பத்து ஆண்டுகளில் நூத்தி அறுபது லட்சம் கோடியாக மாறிவிட்ட கொடுமை நம்முடைய இந்திய மக்கள் ஒரு தலையிலும் இரண்டரை லட்சம் கடனை பிஜேபி அரசு வைத்திருக்கிறது ஆகவே பிஜேபி போன்ற மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஆட்சி மீண்டும் தொடரக்கூடாது என்று நாம் தமிழகத்திலே தலைவர் நம்முடைய அருமை முதல்வர் தலைமையிலே இந்த வெற்றி கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் பஞ்சாயத்திலே வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றோம் இப்படி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோம் மீண்டும் நம்முடைய முதல்வர் தலைமையிலே இருக்கிற வெற்றி கூட்டணி அவருடைய வெற்றி கூட்டணி தலைமையில் சார்பாக போட்டியிடுகிறேன் அருமை நண்பர் ராபர்ட் ரூஸ் அவர்கள் இங்கே கை சின்னத்திலே வாக்கு வருகிறார்கள் அவரை ஆதரிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக் கொள்கிறேன் தமிழக முதல்வர் சார்பாக தலைவர் ராகுல் காந்தி சார்பாக நம்முடைய கூட்டணி கட்சிகள் சார்பாக இந்த நாட்டிலே ஜனநாயகம் தலைப்பதற்கு இந்த நாட்டை சுதந்திரம் தலைப்பதற்கு இது நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வதற்கு இளைஞர்களுக்கு வேலை பெற்றுவதற்கு விவசாயிகள் நிமிடம் இருப்பதற்கு இங்கே மீண்டும் மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலே இந்தியா கூட்டணி தலைமையிலே நல்லாட்சி வர வேண்டும் அந்த ஆட்சிக்கு ஆதரவாக ஆதரிப்பில் கை சின்னம் கை சின்னம் மரவாடி கை சின்னம் அனைத்து நம்முடைய கூட்டணி தலைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி வணக்கம்